Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
Two D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே ஒன்று முதல் திரையரங்குகளில்.
பாலியல் ரீதியான மெசேஜ்களை கிரியேட் பண்ணிட்டு அதை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸு, என்னுடைய கொலீக் சர்க்கிள்ஸு, எங்கள் அம்மாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே அனுப்பிச்சி விட்டு ரொம்ப மன உ- உளைச்சலுக்கு ஆளாக்கி ரொம்ப ஒரு தற்கொலைக்கு போகிற அளவுக்கு போயிட்டேன்.
ம். ம்.
அந்த அளவுக்கு மனம் உடஞ்சு போயிட்டேன். எங்கள்
ம்.
வாழ்க்கையில் நான் சம்பாரிச்சு வச்சிருந்த ரெண்டாயிரம் பேருக்கு ஒருத்தர் விடாம எல்லாருக்கும் என்னைய பற்றின வீடியோஸு, மெசேஜஸ் ஃபேக்காக எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டு எங்கள் வாழ்க்கையவே அழிச்சு அந்த அம்மா என்கிட்ட சொன்னது வயசு இருபத்தாறு.
ம். ஆ. ஆ.
ஆனால் அந்த அம்மாவுடைய ஒரிஜினல் வயசு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
தெரியலையே என்ன?
நாற்பது வயசு சார் அவங்களுக்கு.
சமீப காலமாக நடக்கும் டிஜிட்டல் கிரைம் சம்பவங்கள் சினிமாவையே மிஞ்சும் அளவிற்கு இருக்கின்றது. இதுபோன்று பணத்திற்காக அலையும் மோசடி கும்பல் பல குடும்பங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து அசிங்கப்படுத்தி அதன் மூலம் பல பல கோடிகளை சுருட்டுகிறார்கள். பணக்கார இளைஞர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்களை குறிவைக்கும் மோசடி கும்பல் தங்களுடைய சோர்ஸ் மூலம் அவர்கள் குறித்த விவரங்களை அக்குவேர் ஆணிவேராக சேகரிக்கிறார்கள். அதன் பிறகு அந்த கூட்டத்தில் இருக்கும் பெண்கள் மற்றும் ஆண்கள் மூலம் அவர்களை இன்ஸ்டாகிராம், Facebook உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களின் மூலம் பின்தொடர்ந்து நட்பாக பேசி பழகுகின்றனர். அந்த நேரத்தில் குறியில் சிக்கிய நபர்களின் செல்போன் நம்பர்களை தெரிந்து கொண்டு டிஜிட்டல் முறையில் honey trap செய்கின்றனர். அதாவது ஒரு டம்மி செல்போன் நம்பரை எடுத்துக்கொண்டு அதில் சம்பந்தப்பட்டவரின் பெயருடன் கூடிய நம்பரை கான்டாக்ட் லிஸ்டில் சேவ் செய்கின்றனர். அதன் பிறகு அந்த நபரை வாட்ஸ்அப்பில் வியூ செய்து பார்த்தால் எந்த நபருக்கு வலை விரித்தார்களோ அவருடைய நம்பர் போல் அலங்கரிக்கப்படுகிறது. இதனையடுத்து அந்த நம்பரை வைத்துக் கொண்டு சில பெண்களுடன் ஆபாசமாக பேசுவது போல் மெசேஜ் ஸ்கிரீன்ஷாட் போன்றவற்றை தயார் செய்கின்றனர். இதற்கிடையே அந்த டிஜிட்டல் ஸ்கேம் கும்பல் வலையில் சிக்கியவரின் குடும்ப உறவினர்கள், நண்பர்கள், தோழிகள் குறித்து தெரிந்து கொள்ள டிடெக்டிவ் ஏஜென்சிகளை அணுகுகிறார்கள். அவர்களிடம் எங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, அவர் தான் அந்த மாப்பிள்ளை, இவர் யார்கிட்டெல்லாம் பேசுறாருன்னு தெரிஞ்சுக்கணும், அதனால அவரோட கால் ஹிஸ்டரி வேணும்னு நாசுக்காக பேசுகிறது. அதன்படி சம்பந்தப்பட்ட நபரின் கால் ஹிஸ்டரியின் சிடிஆர் காப்பிகளை பெறுகிறார்கள். அந்த கால் ஹிஸ்டரியில் உள்ள முக்கிய நபர்கள், பெற்றோர்கள், தோழிகள், அலுவலக நண்பர்கள், எம்டி உள்ளிட்டோருக்கு செல்போனில் பெண்களிடம் ஆபாசமாக பேசியது போல் தயார் செய்யப்பட்ட புகைப்படங்களை அனுப்புகிறார்கள். இதனால் அதிர்ச்சியடைந்து பாதிக்கப்பட்ட நபர் இது என்ன விதமான மோசடி என தெரியாமல் திகைப்படைந்த சமயத்தில் ஆரம்பத்தில் சோசியல் மீடியாவில் நட்பாக பேசிய ஆண்களும் பெண்களும் அந்த நபரிடம் பேசி பணத்தை அபகரிப்பதுதான் இந்த மோசடி கும்பலின் டாஸ்க். இவர்கள் ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க். பல மாவட்டங்களில் ஏராளமான சோர்ஸ்களை வைத்துக் கொண்டு கச்சிதமாக ஸ்கெட்ச் போட்டு இத்தகைய குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்படி கும்பலின் தலைவிதான் நந்தினி. இந்த கும்பலால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளம். ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த நந்தினி திண்டுக்கல், சின்னமனூர், ஈரோடு, பவானி, madurai உள்ளிட்ட பல காவல் நிலையங்களில் மோசடி வழக்கு பதியப்பட்டுள்ளது. இந்த டிஜிட்டல் மோசடி கும்பல் இதுவரை பதினோரு இளைஞர்களிடம் லட்சக்கணக்கில் பணம் பறித்த நிலையில் தேனியைச் சேர்ந்த இளம் டாக்டர் சொன்ன தகவல்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. தேனியை பூர்வீகமாக கொண்ட இளம் டாக்டர் மதன், இதில் அவரின் வாழ்க்கை நலன் கருதி அவரது பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மதனுக்கும் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த நந்தினி என்ற பெண்ணுக்கும் Facebook மூலம் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தன்னை இருபத்தி ஐந்து வயது இளம்பெண் என்றும் வழக்கறிஞர் என்றும் அறிமுகம் படுத்திக் கொண்ட நந்தினி மதனுடன் தொடர்ந்து பழகி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் நந்தினி தான் உங்களை காதலிப்பதாக கூற அதற்கு மறுப்பு தெரிவித்த மதன், எங்க வீட்டுல அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, நான் ஒரு டாக்டர் பொண்ணதான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்படுறேன் என கூறி நந்தினியிடம் பேசுவதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தியுள்ளார். இதனிடையே மூன்று மாதங்கள் கழித்து மதனின் பிறந்த நாள் அன்று அவருக்கு ஸ்விக்கியில் கேக் ஆர்டர் செய்திருக்கிறார். ஏன் இதெல்லாம் செய்றீங்க என கேட்டபோது நட்பு ரீதியாக செய்கிறேன் என நந்தினி கூறியிருக்கிறார். ஆனால் அதன் பிறகுதான் வில்லங்கம் வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் மதனின் செல்போனுக்கு ஒரு அன்னோன் நம்பரிலிருந்து அழைப்பு வந்துள்ளது. எதிர்முனையில் பேசிய ஆசாமி, நீதான் அந்த பையனா, உன் மேல நிறைய பொண்ணுங்க கேஸ் கொடுத்திருக்காங்க, உன்னுடனே போக்சோ கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுருவோம் என போலீஸ் தோரணையில் பேசியிருக்கிறார். ஆனால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத மதன் வழக்கம் போல் தனது வேலைகளை பார்த்து வந்துள்ளார். அடுத்த சில நாட்களில் மதன் பல பெண்களுடன் ஆபாசமாக மெசேஜ் செய்வது போன்ற போலியான புகைப்படங்களை அவரது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்பியுள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மதன் என்ன செய்வது என தெரியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார். அப்போது என்ட்ரி கொடுத்த நந்தினி, நீங்க எதுவும் பயப்படாதீங்க, எனக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, சுப்ரீம் கோர்ட் வக்கீல், போலீஸ் ஆபீசர்னு நிறைய பேர்த்த தெரியும், இந்த பிரச்சனையை நான் முடிச்சு தரேன் என நல்லவர் போல் பேசுகிறார். இதை உண்மை என நம்பிய மதன் நந்தினி மற்றும் அவருடன் இருந்த வழக்கறிஞர்கள், போலீஸ் அதிகாரிகள் என கூறிக்கொண்டவர்களுக்கு சிறுக சிறுக என பத்து லட்சம் ரூபாய் வரை கொடுத்துள்ளார். அதுவரை அவர் நந்தினியை நேரில் பார்த்ததில்லை. ஒரு கட்டத்தில் நந்தினி மீது சந்தேகமடைந்த மதன் அவர் குறித்து விசாரிக்க தொடங்கியுள்ளார். அப்போது திடீரென மதனை கடத்திய ஒரு கும்பல் அவரை தனி இடத்தில் வைத்து கொடூரமாக டார்ச்சர் செய்திருக்கிறது. அப்போது முதல் முறையாக மதன் கண்ணெதிரே என்ட்ரி கொடுத்த நந்தினியால் நடந்த அத்தனை சம்பவங்களும் வெட்டம் வெளிச்சமானது. பேஸ்புக்கில் தன்னை இருபத்தி ஐந்து வயது இளம்பெண் என கூறி வந்த நந்தினி நாற்பது வயது பெண்மணியாக நேரில் வந்திருக்கிறார். நடந்த அனைத்து குற்றங்களுக்கும் காரணம் நந்தினிதான். இதனையெல்லாம் தெரிந்து கொண்ட மதனை கடத்தி நந்தினியும் அவரது கூட்டாளிகளும் கொடூரமாக தாக்கியுள்ளனர். அப்போது கத்தி முனையில் மிரட்டப்பட்ட மதனை நந்தினி கட்டாய திருமணம் செய்திருக்கிறார். மேலும் அவருடன் தனிமையில் இருக்க வேண்டும் என மதனை தாக்கியுள்ளனர். அப்போது எடுக்கப்பட்ட ஆபாச புகைப்படங்களை வைத்து மதனிடம் இருபது லட்சம் புடுங்கியது மட்டுமின்றி அவருடைய சொத்தையும் எழுதி கேட்டுள்ளனர். ஒரு வழியாக அங்கிருந்து தப்பித்த மதன் தனது பெற்றோரிடம் சென்று நடந்த விஷயங்களை கூறியுள்ளார். ஆனால் அவர் குறித்து வெளியான போலி தகவல்களால் மதன் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார். ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையை வெறுத்த மதன் இரண்டு முறை தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். அவரை காப்பாற்றிய உறவினர்கள் சம்பந்தப்பட்ட நந்தினி மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தான் இழந்த பணத்தை மீட்டுத் தர வேண்டும் எனவும் தேனி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். விஷயம் வெளியே தெரிந்ததும் நந்தினியும் அவரது கூட்டாளிகளும் தலைமறைவாகிவிட்டனர். தொடர்ந்து போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
பாலியல் ரீதியான மெசேஜ்களை கிரியேட் பண்ணிட்டு அதை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸு, என்னுடைய கொலீக் சர்க்கிள்ஸு, எங்கள் அம்மாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே அனுப்பிச்சி விட்டு ரொம்ப மன உ- உளைச்சலுக்கு ஆளாக்கி ரொம்ப ஒரு தற்கொலைக்கு போகிற அளவுக்கு போயிட்டேன்.
ம். ம்.
அந்த அளவுக்கு மனம் உடஞ்சு போயிட்டேன். எங்கள்
ம்.
வாழ்க்கையில் நான் சம்பாரிச்சு வச்சிருந்த ரெண்டாயிரம் பேருக்கு ஒருத்தர் விடாம எல்லாருக்கும் என்னைய பற்றின வீடியோஸு, மெசேஜஸ் ஃபேக்காக எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டு எங்கள் வாழ்க்கையவே அழிச்சு.
ம்.
அந்த அம்மா என்கிட்ட சொன்னது வயசு இருபத்தாறு.
ஆ. ஆ.
ஆனால் அந்த அம்மாவுடைய ஒரிஜினல் வயசு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
தெரியலையே என்ன?
நாற்பது வயசு சார் அவங்களுக்கு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.